என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, ஸ்தோத்தரி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களில் கூட மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். இந்த நாட்களில் கூட கர்த்தர் தந்த வார்த்தை நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 5வது வசனம். மறைவான சிநேகிதத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சங்கீதம் 94:13 சொல்லுது, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுது. அப்போ மறைவான சிநேகிதத்தை பார்க்கணும், வெளிப்படையா கடிந்து கொள்றேன். நான் எந்த வீட்டுக்குள்ள நான் போனாலும், இன்னைக்கு நான் எந்த வீட்டுக்குள்ள போனாலும் நான் ஜெபம் பண்றதுக்கு போறதில்லை. அவங்க கிட்ட இருக்கிற குறைவுகளை கர்த்தர் சொல்ல சொல்லுவார். அதை சொல்ல சொல்லி கடிந்து கொள்ள சொல்லுவார். அப்போ நீங்க கடிந்து கொள்ளும் போது அந்த கடிந்து கொள்வதை கேட்டாக்கி உங்க ஜெபம் கேட்கப்படும். நீதிமொழிகள் 1 அதிகாரம் 23ல இருந்து 28 வரைக்கும் இருக்கு. இல்ல நீங்க விடிய காலம் ஜெபம் பண்ணாலும் சரி, அதிகாலமே இருந்து ஜெபம் பண்ணாலும் சரி, கடிந்து கொள்ளுதல தகப்பன் கடிந்து கொள்றான், மாமனார் மாமியார் கடிந்து கொள்றாங்க, கணவனார் கடிந்து கொள்றாரு, தாத்தா கடிந்து கொள்றார். அதை நம்ம கேட்கணும். நம்ம மறைவான சிநேகிதத்தை பார்க்கிறோம், வெளிப்படையான கடிந்து கொள்வதை கர்த்தர் விரும்புறார். நீங்க அதனால என் பிள்ளைகளை நான் கடிந்து கொள்ளும் போது அவன் சோர்ந்து போயிடுவான்னு நினைக்காதீங்க. பிள்ளையானவளை நடத்த வேண்டிய வெளியில நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாது இருப்பான் அப்படின்னு வேதாங்கம் சொல்லுது. யாரு யாரை எந்த நேரத்துல நீங்க கடிந்து கொள்ளணுமோ அந்த நேரத்துல கடிந்து கொண்டா உங்க பிள்ளைகளை வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வரும் பார்த்துருங்க. இல்ல நீங்க அந்த பிள்ளை பாருங்க, நம்ம 4 பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது முன்னால வந்து உட்கார்ந்துக்குவான். அப்ப நீங்க அந்த பிள்ளைய நீங்க என்ன செய்யல, கடிந்து கொள்ளல, நடத்த வேண்டிய வழியில நடத்து பாருங்க. நீங்க பெரிய மனுஷங்களோட பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் முன்னால உட்காந்துட்டு என்ன செய்வான், நான் பேசிட்டு இருப்போம். அவன் எங்க இருக்கணும்? தூரத்துல இருக்கணும். தாய் தகப்பன் என்ன பேசுறான் தூரத்துல இருந்து கவனிக்கணும். இதை விட்டுட்டு அவன் என்ன கூடாது, நமக்கு ஆலோசனை சொல்லிடக்கூடாது. அப்போ மறைவான சிநேகத்தை பார்த்தா வெளிப்படையா நீங்க கடிந்து கொள்ளணும். அவனை, தம்பி நீ செய்த தவறு சொல்லணும். ஒரு பள்ளத்துல விழுறவனை நம்ம சொல்லுவோம், தம்பி நீ அங்க போகாத. ஏன்னா ஆண்டவரே சொல்றாரா ஏசாயா 30:21 நீ இங்க போகாத இங்க போகாதன்னு சொல்றாரு.
அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளை சொல்லணும், தம்பி இங்க செய்யாத, இதை செய்யாத, இதை பண்ணாத, இப்படி இருக்கக்கூடாது, எப்பவும் வேதத்துல பிரியமாயிரு, எப்பவும் ஜெபத்துல பிரியமாயிரு. நீங்க உங்க பிள்ளைகள்ட்ட சாப்பிட்டியா தூங்குனியா யாருக்கும் போன் பண்ணி கேட்காதீங்க. கட்டாயம் உங்க கணவனார் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, கட்டாயம் உங்க கணவனார் அவங்களை நேசிப்பாங்க. சாப்பிட்டியாமா தூங்குனியாமான்னு கேட்க, வேதாகம படிச்சியாமா ஜெபிச்சியாமான்னு கேளுங்க. எந்த பிள்ளைகள்ட்டையும் நீங்க போன் பண்ண உடனே நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, பிரைஸ் லார்ட் ஜீசஸ், எப்படிமா இருக்கா, கர்த்தருடைய கிருபையில நல்லா இருக்கியாமா? நான் கர்த்தருடைய கிருபையில நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாமா? ஆமா. பாருமா, நீ வேதாகமத்தை படிச்சியா ஜெபிச்சியாமா? அப்ப அங்க சொல்லப்பட்டிருக்கு, என் ஜனங்கள் அறிவு இல்லாமல் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், நீ ஆசாரியனா இராதபடி நான் உன்னை வெறுத்து விடுவேன், நீ என்னுடைய வேதத்தை மறந்தா நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன். இது ஓசியா 4:6. அப்ப இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. எதை மறக்கணுமோ அதை மறக்க மாட்டீங்க. ஒருத்தர் நமக்கு விரோதமா செயல்ந்த பாவத்தை மன்னிக்க சொன்னா மறக்க மாட்டீங்க. ஆனா எதை மறந்துடுறீங்க? ஏசாயா வேதத்தை மறந்துடுறீங்க. அதான் சொல்றாரு ஓசியா 13:6, தங்களுக்கு இருந்த மேய்ச்சலில திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டின்மையாயிட்டு அதனால் என்னை மறந்தார்கள். திருப்தியான பிறகு மறந்துட்டாங்கல்ல. நல்ல திருப்தியா 5 அப்பம் 2 மீனை கொண்டு திருப்தியா கொடுத்தாரு, 12 கூட எடுத்தாரு. திரும்ப மறந்து திரும்ப என்ன செஞ்சாங்க? இது ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஜனங்கள் சாப்பாடு கொடுக்க முடியுமா கேட்டாங்க. அது மத்தேயு மார்க்ல இருக்கு. முதல் இடத்துல சாப்பாடு கொடுத்தாரு, இதுல கொடுக்க முடியுமான்னு திரும்பியும் கேட்கறாங்க. அப்போ எவ்வளவு நாள்ல மறந்துட்டாங்க? கொஞ்ச நாளுக்குள்ளே மறந்துட்டாங்க. அப்போ அந்த மறைவான சிநேகிதத்தை வெளிப்படையா நீங்க கடிந்து கொள்ளுங்க. எந்த யார்ட்டையுமே பயப்படாதீங்க. நான் பெங்களூர் பகுதியில போயிருந்தேங்க. பெங்களூர் பகுதியில நான் வந்து அவங்களுக்கு ஜால்ரா கொடுத்து போயிருந்தேங்க. அந்த பிள்ளைகள் ரசிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க செய்த தவறுகளை சுட்டி காட்டினேன் 2004. அந்த சுட்டி காட்டினதுனால அந்த பிள்ளைகள் ரசிக்கப்பட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 2010 தான் எல்லாமே லெவல் ஆகினாங்க. அந்த 2004வது வருஷத்துல இருந்து 10வது வருஷத்து வரைக்கும் திரும்ப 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 என்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி போனேன். பெங்களூர்ல நீங்க சேசாதிரிபுரத்துல தமிழ் மாட்டை கிளம்பி சொல்லுவாங்க. அவங்க எனக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ணல, என் சொந்த பணம். எனக்கு ஊழியத்துல தந்த பணத்தை என் மனைவிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அப்படியே கொண்டு போய் அந்த பையனுங்களுக்கு என்ன வேணுமோ, சாப்பாடா என்ன வேணும் எல்லாம் வாங்கி கொடுத்து வீதி வீதியா போய் சுவிசேஷம் சொன்னேன். கர்த்தருடைய கிருபையில தான் இது. கர்த்தருடைய கிருபையில சொல்லும் போது அந்த கிருபையை அந்த பிள்ளைகளை ஆண்டவர் வளர்த்தாரு. இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள கேரள ரவுண்டு போக மாட்டாங்க. வீதி வீதியா போய் ஒசூர் பக்கத்துல பாகலூர்ல வீதி வீதியா போய் என்ன செஞ்சாங்க, கேக்கு கொடுத்து இயேசு உங்களுக்கு பிறந்தாரு டான்ஸ் போட்டு ஆடிட்டு வந்தாங்க. இதைத்தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க. 2004ல இருந்து அதுதான் செய்யறாங்க. என்னைக்கு நம்ம கற்றுக் கொடுத்தோமோ அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கணும், மறைவான சிநேகத்தை வச்சிருக்க கூடாது, வெளிப்படையா கடிந்து கொள்ளணும். நான் கடிந்து கொண்டதுனால தான் இன்னைக்கு அந்த பிள்ளைகள் அந்த ஊழியத்தை போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு படிப்படியா கர்த்தர் அவங்க உயர்த்திட்டு வர்றாரு. உயர்த்தும் போது அவங்களுக்கு தீமை இல்லைன்னு நினைக்காதீங்க. நிறைய தீமைகள் வருது.
கூட பிறந்தவர்களால, கூட இருக்கிறவங்களால தீமைகளை வரதான் செய்யுது. அவங்க தீமையை பார்க்கல, கர்த்தரை பார்த்தாங்க. அவங்க கடிந்து கொண்டுட்டே இருக்காங்க. அவங்க கொடுத்திருக்கிற ஊழியமே அதானே. எனக்கு கடிந்து கொள்ற ஊழியம் தான் தந்தாரு. ஏசாயா 58:1, எசேக்கியேல் 2:6, எசேக்கியேல் 2:3, 5, 6, எசேக்கியேல் 3:17, 18 அங்க சொன்னப்பட்ட வார்த்தை மல்கியா 2 அதிகாரம் 6, 7, 8 எனக்கு கடிந்து கொள்ள தான் கொடுத்தாரு, சுத்திகரிக்க தான் கொடுத்தாரு. நான் அதை கரெக்டா செஞ்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதுல வேதனை இல்லை, எனக்கு வந்துட்டே இருக்கு ஆசீர்வாதம். அப்ப ஆசீர்வாதம் வர வர யாருக்காவது பிடிக்குமா? மக்களுக்கு பிடிக்காது. கெட்டு போனாலும் பிடிக்காது, நல்லா இருந்தாலும் பிடிக்காது. அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு பக்கத்துல இருந்து ஒருத்தன் முன்னேறிக்கிட்டு இருந்தானாக்கி பின்னா இருந்து இன்னொருத்தன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அடிக்க அடிக்க நமக்கு ஆசீர்வாதம். அவன் வெட்ட வெட்ட தான் கிளைகள் வளரும். நீங்க வெட்டி விடுங்க, எந்த செடியா வெட்டி விடுங்க, அழகா புது இலையில வரும், ஜோரா வரும். அப்படிதானே? இப்ப மறைவான சிநேகிதத்தை வெளிப்படையா கடிந்து கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளை வெளிப்படையா சொல்லுங்க. என்ன தப்பு செஞ்சாலும், சித்தப்பாவுக்கு விரோதமா சொல்றானா, பெரியப்பாவுக்கு விரோதமா சொல்றானா, உங்களுக்கு விரோதமா பேசுறானா, நீ கடிந்து கொள்ளுங்க. கடிந்து கொள்ற நேரத்துல கடிந்து கொள்ளுங்க. எப்பவும் கடிந்து கொள்ளாதீங்க. எப்பவும் சொல்லிட்டு தான் அந்த பிள்ளை சோர்ந்து போயிடுவான். கடிந்து கொள்ற நேரத்துல நீங்க கடிந்து கொண்டீங்கன்னா நிச்சயமா அவனை சுத்த பொண்ணை விளங்க உங்களால செய்ய முடியும். ஏன்னா அடிக்க அடிக்க தான் நம்ம யோபு கர்த்தர் என்ன செஞ்சாரு, வித்தியாசமாக சொல்றாரு. யோபு 23:10 சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் செல்லும் நடையை மார்க்கத்தை தேவன் அறிவார், நான் போகும் வழியை தேவன் அறிவார், நான் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்குவேன். அப்போ அவனை மறைவான சிநேகிதை வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் இருக்கும்போது நிச்சயமா அவன் வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய அதிகாரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெரிய ஊழியக்காரனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவனை கடிந்து கொள்றதுனால தான் அவன் மேன்மைப்பட்டான். கடிந்து கொள்ளுங்க ஐயா, விட்டுறாதீங்க. செடியை சின்ன சின்ன வைக்கும் போது ஒரு செடி அப்படி வளைஞ்சிட்டுனா ஒரு குச்சை தூக்கி நட்டுறோம். ஏன்னா அது வளைஞ்சிடக்கூடாதான், நேர போகணுமா. அதே போல நீங்க கடிந்து கொண்டு பாருங்க, உங்க பிள்ளைகளை கடிந்து கொள்ளுங்க, அன்பு செலுத்துங்க. நிச்சயமா உங்க பிள்ளைகள் வந்து நீங்க நினைக்கிற மாதிரியே அந்த பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு 9842671266 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.